வணக்கங்க. வாங்க நம்ம இன்னைக்கு கிராமத்து சுவையில் ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்க போகிறோம். ஆமாங்க, கிராமங்களில் அடிக்கடி செய்கிற ஒரு கத்திரிக்காய் கொத்சு தாங்க. அதுக்கு நான் 5 பெரிய கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேங்க. பச்சை மிளகா ஒரு 8 பச்சை மிளகா, கொத்தமல்லி கொஞ்சம். ஆமாங்க, நம்ம பாட்டி அம்மாலாம் செஞ்சு கொடுத்த அதே கத்திரிக்காய் கொத்சு தாங்க. அதை டேஸ்ட் மாறாமல் எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்க போகிறோங்க. கத்திரிக்காயை நல்லா கழுவிட்டு சின்ன சின்ன பீஸாக அரிஞ்சிக்கலாங்க. பச்சை மிளகா சின்ன சின்னதாக நறுக்கிக்கலாம். நம்ம சின்ன வயசில் சாப்பிட்ட அதே ரெசிபி தாங்க. அந்த டேஸ்ட் துளி கூட மாறாதுங்க. கத்திரிக்காய் அந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக நறுக்கிக்கலாம். இதுக்கு 3 வெங்காயம் நல்லா நீட்டாக அரிஞ்சு வச்சுருக்கேங்க. பச்சை மிளகா சின்ன நறுக்கிக்கலாம். தக்காளி ஒரு 3 தக்காளி எடுத்துக்கோங்க. புளி ஒரு நெல்லிக்காய் அளவு அதை ஊற போட்டிருக்கீங்க. இது கரைச்சிக்கலாம். இப்போ குக்கர் எடுத்துக்கலாம். கத்திரிக்காய், பச்சை மிளகா, அந்த வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் போட்டுடலாங்க. கொஞ்சமாக பூண்டு போட்டுக்குங்க. பச்சை மிளகா வந்து உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி அதையும் சேர்த்து போட்டலாம். கொத்தமல்லி, கருவேப்பிலை கொஞ்சம், இதெல்லாம் சேர்த்து ஒன்றா வேக வைக்க போகிறோங்க. இப்போது பொடிகள் போட்டுக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் 2 டீஸ்பூன், அப்புறம் மஞ்சத்தூள் 1/2 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் சேர்க்கலாங்க. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். காய்கறி மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு காரம் தேவைப்பட்டால் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் சொல்கிற இதே அளவில் செஞ்சு பாருங்கள். நம்ம அம்மா கையில் சாப்பிட்டா அதே வாசனை வருங்க. ஓகேங்க. இப்போ குக்கர் மூடிடலாம். குக்கரில் ஆவி வந்தோடனே விசில் போடலாங்க. வெயிட் பண்ணலாம். இப்போ போட்டுடலாங்க. ஒரு விசில் அடிக்கட்டுங்க. 3 விசில் அடிச்சு வச்சுங்க. இப்போ திறக்கலாம், பார்க்கலாங்க. பாருங்கள், நம்ம காய்கறி எல்லாம் சூப்பராக வந்துருச்சுங்க. நாம் இதை அப்படியே கடையக்கூடாதுங்க. தண்ணி எடுத்துகிட்டு காய்கறி மட்டும் தான் கடையணுங்க. நம்ம கீரை செஞ்ச பயன்படுத்துவோம்ல, அந்த மண்சட்டி வச்சு கடையலாங்க. நான் இப்போது பருப்பு மத்து இருக்கு இல்லையா, அதை வச்சு கடைய பாருங்க. இதை மிக்சியில் அடிக்கக்கூடாதுங்க. அப்படி அடிச்சிங்கன்னா முழு முழுன்னு ஆயிரும். நம்மளுக்கு அப்படி தேவைப்படாதுங்க. உப்பு போட்டுக்கலாம். இது ரொம்ப நைஸாக கடைஞ்சிடக்கூடாதுங்க. அப்படி கடைஞ்சிங்கன்னா இது சட்னி மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி இருக்கணுங்க. தெரியுதுங்களா? எப்படி இருக்கும்னா, தேங்காய் நைஸாக அரைச்சா எப்படி இருக்கும், துருவலாக இருக்கும் இல்லையா, அது மாதிரி வந்து கொஞ்சம் அப்படியே திப்பி திப்பியாக இருக்கணுங்க. புளி தண்ணி ஊற்றிடலாங்க. அதையும் சேர்த்து கடையலாம். இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணுங்க. பாருங்கள், நம்ம அருமையாக கடைஞ்சிட்டோங்க. ஆனால் இதை தாளிக்கணுங்க. நல்லா கொதி விடணுங்க. கடாயில் என்ன காஞ்சிருச்சுங்க. கடுகு, உளுந்த பருப்பு, கடலப்பருப்பு, காஞ்ச மிளகா, பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. நம்ம காய்கறி வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தண்ணி வேஸ்ட் பண்ண தேவையில்லைங்க, பயன்படுத்துவோங்க. இப்போ இது பொரிஞ்சிருச்சுங்க. இது கூட நீட்டாக மறைஞ்சி வச்சுருக்கோம்ல வெங்காயம், அதை சேர்த்துக்கலாங்க.
நல்லா வதக்கலாம். வதக்கிடுச்சுங்க. இப்போ நம்ம கடைஞ்சி ரெடியாக வச்சுருக்கோம் இல்லையா அந்த கத்திரிக்காய் கொத்சு, அதை வந்து இதில் சேர்த்துக்கலாங்க. எனக்கு இதில் வந்து கொஞ்சமாக இன்னும் கொஞ்சம் காரம் தேவைப்படுதுங்க. அதனால் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேங்க. அதையும் சேர்த்து நல்லா கலக்கலாம். நல்லா கலந்து விடுங்க. சின்ன குறிப்புங்க, இந்த கத்திரிக்காய் கொத்துக்கு கரம் மசாலாம் தேவைப்படாதுங்க. அதெல்லாம் சேர்த்துறாதீங்க, டேஸ்ட் மாறிடும். ஓகே, இந்த மாதிரி இருக்கணுங்க. இந்த காய்கறி கடையும் போது தண்ணி அடிச்சிருக்கோம் இல்லையா, அந்த தண்ணி இதில் கூட சேர்த்துக்கலாங்க. மூடி போட்டலாம். இது கொதிக்கட்டுங்க. இப்போ இது நல்லா கொதிக்கணுங்க. இந்த புளி வாசனை போகணும் இல்லையா, அதனால் ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கணுங்க. இப்போ பாருங்கள், நம்ம கத்திரிக்காய் கொத்சு சூப்பராக கொதிச்சுன்றது. நல்ல வாசனை வருதுங்க, சூப்பராக இருக்குது. இது நம்ம ட்ரெடிஷ்னல் ரெசிபிங்க. நம்ம பாட்டி அம்மாலாம் வந்து அடிக்கடி செஞ்சு கொடுப்பாங்க. இட்லி தோசைக்கெலாம் சூப்பராக இருக்குங்க. கிராமத்து உணவை துளி கூட அதோட குணமோ மனமோ மாறாமல் அப்படியே கொடுத்துருக்கேங்க. இது நீங்கள் செஞ்சு பாருங்கள். அது செஞ்சு பார்த்தீங்கன்னா தெரியும் அதோட டேஸ்ட் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இதை செஞ்சு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களோட கை மணக்குங்க, அந்தளவுக்கு இது டேஸ்டியாக இருக்குங்க. இப்போ நான் சாப்பிட்டு காமிக்கிறேங்க. இது டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேங்க. பாருங்கள், இது எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்திருக்குங்க. எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. இந்த டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மறுபடி மறுபடியும் சாப்பிட தோணுதுங்க. அந்தளவுக்கு சூப்பராக இருக்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி ரொம்ப டேஸ்டியான கத்திரிக்காய் கொத்சை அதோட வாசனை மாறாமல் நீங்கள் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கீழே இருக்க பெல் பட்டன் அமுக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்ற வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.